என் செல்ல குழந்தையே, உன்னுடைய எதிரியோடு சேர்ந்து உனக்கு துரோகத்தை செய்து கொண்டிருக்கின்ற ஒரு கூட்டுக்களவாணியை அம்மா அடையாளம் காட்டித்தர வந்திருக்கின்றேன். இன்று இந்த விஷயத்தை உனக்கு நான் சொல்ல வந்ததற்கான காரணம் என்ன தெரியுமா? என் பிள்ளையின் வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற பல பிரச்சனைகளுக்கு நீ பயந்து இப்பொழுதெல்லாம் பிரச்சனைகளை எதிர்கொள்ளவே துணிச்சல் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கின்றாய். எத்தனை பிரச்சனைகளை தான் என் குழந்தையால் தாங்கிக் கொள்ள முடியும்? அப்படி நினைத்து இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கே நாம் தகுதி இல்லாதவர்களாகிவிட்டோமே என்று எண்ணி மனம் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய இந்த மனவேதனைக்கு காரணமானவர்களுக்கு இந்த வராகி என்ன செய்ய போகின்றேன்? யார் உன் வாழ்க்கையில் இது போன்ற விஷயங்களை செய்து கொண்டிருப்பது என்பதனையும் உனக்கு தெரிவிக்க நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, பொதுவாகவே இங்கு ஒருவரின் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடந்து விட்டது என்றால் அதை பார்த்ததும் அடுத்தவர்கள் படுகின்ற பொறாமையும் அவர்கள் போடுகின்ற கண் திருஷ்டியும் தான் இங்கு பாதி பேரின் வாழ்க்கையை அழித்து விடுகின்றது. அதுபோல என் பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணமாக இருக்கின்றவர்களை இந்த வராகி கண்டுபிடித்து விட்டேன். அவர்கள் எதை நினைத்து இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள், இதையெல்லாம் செய்வதனால் அவர்களுக்கு என்ன பலன், அவர்கள் வாழ்க்கையில் இதனால் அவர்களுக்கு என்ன கிடைக்கப் போகின்றது என்பதனையும் இந்த வராகி தெளிவாக புரிந்து கொண்டுதான் இப்பொழுது உன் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, எதிரி என்பதனை வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளலாம். ஏனென்றால் எதிரி என்ற ஒன்று இருந்தால்தான் நாம் அடுத்ததை நோக்கி பயணிக்க முடியும். நாம் இந்த வாழ்க்கையில் அவர்களை முன்னேறி செல்ல வேண்டும், அவர்களுக்கு எதிராக நின்று வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணம் வரும். இந்த எதிரியை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடிகின்ற அளவிற்கு துரோகியை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் துரோகி என்பது உடனிருந்து கொண்டு நமக்கு கெடுதல்களை நினைப்பது. இப்பொழுது உன்னுடைய எதிரியோடு ஒரு துரோகி கூட்டு சேர்ந்து ஒரு விஷயத்தை செய்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அதனினுடைய வீரியம் என்பது சற்று அதிகமாகத்தான் இருக்கும். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமே சற்று உன்னால் சமாளிக்க முடியாத விஷயங்களாகத்தான் இருக்கும். அதனால் என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும், இனிமேல் இவர்களுக்கு எப்படி நாம் தண்டனை கொடுக்க வேண்டும், இவர்களிடத்தில் இருந்து நாம் எப்படி ஒதுங்கிச் செல்ல வேண்டும் என்பது போன்ற விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் இது.
இதற்கு மேலும் இவர்களை விட்டுவிட்டால் இவர்கள் உன் வாழ்க்கையை நிச்சயமாக சர்வநாசமாக்கி விடுவார்கள். என் தங்கமே, வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் இருக்கின்றதல்லவா? இது நாள் வரையிலும் எத்தனையோ கஷ்டங்களை கடந்து வந்து விட்டாயல்லவா? அதுவும் மற்றவர்களால் தான் நீ இந்த கஷ்டங்களை அனுபவித்திருக்கின்றாய். ஒருபோதும் உன்னால் உனக்கு எந்த கஷ்டங்களும் வந்தது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, நீ இந்த வாழ்க்கையில் செய்ய நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் தெளிவாக செய்து விட்டாலே போதுமல்லவா? வேறு எந்த பிரச்சனைகளும் உனக்கு வராது. என் பிள்ளையே, உன்னை சுற்றி வருகின்ற இந்த எதிரி இத்தனை காலமும் உன் வாழ்க்கையில் உனக்கு செய்த துரோகமானது உன்னை மற்றவர்கள் முன்னிலையில் வாழ விட்டுவிடக்கூடாது என்பதுதான். அதிலும் குறிப்பாக உனக்கு சொந்தமானதை அவர்களுக்கு சொந்தமானதாகவும் வெளிக்காட்டி கொண்டு திரிகின்றார்கள். இவர்களோடு கூட்டு சேர்ந்த அந்த கூட்டு களவாணியினுடைய புகைப்படத்தை நான் காண்பிக்க வேண்டும் என்பதற்கு முன்னால் என் பிள்ளையை நான் அவர்களினுடைய அடையாளத்தை தெளிவாக சொல்லிவிட்டேன் என்றால் நீயே அவர்கள் யார் என்று கண்டுகொள்வாய். என் பிள்ளையை, ஒருவர் உன் குடும்பத்தை சுற்றி உனக்கான அத்தனை வேலைகளையும் செய்து கொண்டிருக்கின்றார். இந்த கூட்டுக்களவாணி என்பவர் உன்னுடைய இல்லத்திற்கு வலப்புறத்தில் இருக்கின்ற இருப்பிடத்தில் வசிக்கின்ற ஒரு பெண். என் பிள்ளையை, இரண்டு பேர் சரிசமமாக பங்கெடுத்து கொள்கின்றார்கள். ஒருவர் உன்னுடைய இல்லத்திற்கு வலப்புறம் இருக்கின்ற இடத்தில் வசிக்கின்ற ஒரு பெண், இன்னொருவர் உன்னுடைய இல்லத்திற்கு இடப்புறமாக வசிக்கின்ற, அதாவது பின்பக்கம் இடப்புறமாக வசிக்கின்ற ஒரு இல்லத்தில் உள்ள ஒரு ஆண். இந்த இரண்டில் ஒருவர்தான் இந்த கூட்டு களவாணித்தனத்தை செய்து கொண்டிருக்கின்றார். அதாவது உன் குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனையை பயன்படுத்தி அவர்கள் உன் பெயரை கெடுக்க முயற்சி செய்கின்றார்கள். மேலும் மேலும் உனக்கு ஏதாவது ஒரு வழியில் துன்பத்தை கொடுக்க முடியுமா என்று தேடி திரிந்து கொண்டிருக்கின்றார்கள். தேவையில்லாமல் உன்னுடைய குடும்ப விஷயத்தில் தலையிடுவது, உன் குடும்பத்தில் உள்ளவர்களோடு பிரச்சனை என்றால் அங்கே இவர்கள் தலையிட்டு தேவையில்லாமல் பிரச்சனைகளை பெரிதாக்கி விடுவது என்பது போன்ற சூழ்நிலைகளை இவர்கள் உருவாக்கி கொடுக்கின்றார்கள். என் பிள்ளையை, இப்படியெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்களின் மேல் இனி ஒவ்வொரு நாளும் என் பிள்ளை நீ செய்ய நினைக்கின்ற எல்லா சூழ்நிலைகளையும் கடந்து வர வேண்டிய நாள் வந்துவிட்டது. இவர்களை கண்டு அஞ்ச வேண்டியதும் இல்லை, இவர்களை கண்டு இந்த வாழ்க்கையை விட்டு ஓட வேண்டியதும் இல்லை. இனி இவர்கள் உன்னை பார்த்து இந்த வாழ்க்கையை விட்டு ஓட வேண்டும், எனக்கு இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்ற முடிவினை இவர்கள் எடுக்க வேண்டும். எப்பேற்பட்டாவது இந்த வாழ்க்கையில் நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்களை சரியாக செய்துவிட வேண்டும். நல்ல நேரம் என்ற ஒன்று இந்த வாழ்க்கையில் உனக்கு இருக்கிறது எனும் பொழுது நிச்சயமாக கெட்ட நேரம் என்ற ஒன்று இருக்கத்தான் செய்யும். கெட்ட நேரத்தில் அடியெடுத்து வைத்து பயணித்து விட்டாய். இனிமேல் நல்ல நேரத்தை உன் அம்மா நான் உனக்கு தருகின்றேன். இது போன்ற மனிதர்களினுடைய மனநிலையில் இருக்கின்ற எண்ணங்களை நாம் ஒன்றுமே செய்ய வேண்டாம். அவர்கள் செய்கின்ற வினையின் பலன் அவர்களின் வாழ்க்கையை அழிக்கும். அடுத்தவர்களுக்கு செய்ய நினைக்கின்ற பாவங்கள் அவர்கள் குடும்பத்தை அழித்துவிடும். ஏனென்றால் இவர்கள் செய்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றிற்கும் பின்னால் நிச்சயமாக பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே இருக்கின்றதே தவிர மற்றபடி வேறு எந்த ஒரு எண்ணங்களும் அவர்களுக்குள் இல்லை. இது எல்லாம் ஒரு நாள் நிச்சயமாக புரிய வரும் பொழுது என் பிள்ளையை இந்த வராகி இந்த வாழ்க்கையில் எதனால் இவர்களை உனக்கு அடையாளப்படுத்தினேன் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இதுவெல்லாம் சாதாரணமாக விட்டுவிடக்கூடிய விஷயம் கிடையாது. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயத்தில் இதனால் இவர்களினுடைய பங்களிப்பு எந்த அளவிற்கு இருந்து கொண்டிருந்தது என்பதனை முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். என் பிள்ளையே, நீ நினைத்த விஷயம் நடக்க வேண்டும் என்று எண்ணுவதற்கு பதிலாக இந்த வாழ்க்கையில் இது நாள் வரையிலும் நடந்த விஷயங்கள் எல்லாமே நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இவர்களை எல்லாம் அடையாளம் காட்டித்தரத்தான் இந்த பிரச்சனைகள் வந்திருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இந்த மனிதர்கள் எல்லாம் தான் செய்ய நினைக்கின்ற விஷயங்களை மற்றவர்கள் வாழ்க்கையில் திணிப்பதுதான் மிக பெரிய வேலையாக நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அடுத்தவர்கள் வாழ்க்கையை அழித்து அந்த பாவத்தை தான் தன்னுடைய குடும்பத்திற்கு சேர்த்து கொண்டிருக்கிறோம் என்று தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களினுடைய வருங்கால சந்ததிகளைத்தான் இது பாதிக்கும் என்பதனை புரிந்து கொள்ளாமல் இவர்கள் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் நுழைந்து கலகத்தை மூட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். காலம் நிச்சயமாக பழிவாங்கக்கூடியது. இவர்கள் செய்கின்ற தவறுகளுக்கெல்லாம் நிச்சயமாக ஒரு நாள் தகுந்த பதிலடியும் தகுந்த தண்டனையும் கிடைத்தே தீரும். இதை உணராமல் இவர்கள் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளியினை உன் அம்மா நான் வைக்கப் போகின்றேன். என் பிள்ளையை, கவலைப்படாதே. துரோகத்தை செய்கின்றவர்கள் நல்லபடியாக வாழ்ந்ததாக ஒரு நாளும் சொல்லிவிட முடியாது. அவர்கள் செய்கின்ற துரோகம், அவர்கள் செய்கின்ற பாவம் அவர்களின் வருங்கால சந்ததிகள் ஒவ்வொருவருக்கும் போய் சேரும் பொழுதுதான் புரியும் நாம் செய்தது எத்தனை பெரிய தவறு என்று. இது போன்ற தவறுகளை நாம் செய்திருக்க கூடாது என்று அன்று உணர்வார்கள். என் பிள்ளையே, இது போன்று நடக்காமல் இந்த வாழ்க்கை கடக்க முடியாது. ஏனென்றால் இந்த துரோகியும் இந்த எதிரியும் இனி உன்னால் அடையாளம் காணப்பட்டு உன் வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கப்பட வேண்டியவர்கள். என் பிள்ளையே, எதற்காகவும் மனம் வருந்தாதே. அம்மா இருக்கும் வரை இவர்களுக்கு சரியான பாடத்தை புகட்டியே தீருவேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.